நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொண்டு சாப்பிட்டதையோ அவர்களுக்கு பின்னால் இரண்டு பேர் அடியொற்றி நடப்பதையோ எவரும் பார்த்ததில்லை என்று அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். நூல் அபுதாவூத், இலக்கம் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு. மிகவும் சாதாரண பொறுப்பில் உள்ளவர்கள் கூட தனியாக எங்கும் செல்வதை பார்க்க முடிவதில்லை. குறைந்த பட்சம் முன்னால் இருவர் பின்னால் இருவர் இல்லாமல் இவர்கள் வெளியே கிளம்ப மாட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகத்தை அடியொற்றி இரண்டு பேர் சென்றதே கிடையாது. பலருடன் செல்ல வேண்டிய வேலை இருந்தால் அவர்களும் சேர்ந்து சென்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தின் பாதுகாப்புக்கோ பகட்டுக்கோ குறைந்தது இருவர் கூட சென்றதில்லை என்பது நபிகள் நாயகத்தின் தன்னடக்கத்திற்கும் துணிச்சலுக்கும் சான்றாக உள்ளது. நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அமர்ந்ததுண்டா என்று ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர் ஆம் என்றார். மேலும் தொடர்ந்து வைகறை தொழுகை முடிந்ததும் சூரியன் உதிக்கும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடத்திலேயே அமர்ந்திருப்பார்கள். சூரியன் உதித்த பின்னர் எழுவதுதான் அவர்களின் வழக்கம். நபிகள் நாயகம் அவர்கள் இவ்வாறு அமர்ந்திருக்கும் போது நபி தோழர்களும் அமர்ந்திருப்பார்கள். அப்போது அறியாமை காலத்தின், இஸ்லாத்தை ஏற்காத காலத்தின் தமது நடவடிக்கைகள் குறித்து நபித்தோழர்கள் பேசுவார்கள். அதை நினைத்து சிரிப்பார்கள். இதை பார்க்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைப்பார்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் ஆயிரத்து எழுபத்து நான்கு. இந்த நிகழ்ச்சியை கவனியுங்கள். மாபெரும் வல்லரசின் அதிபரும் ஆன்மீக தலைவருமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சி இங்கே கூறப்படுகிறது. தொழுகையை முடித்ததும் மக்கள் தமது அறியாமை காலத்தில் செய்த கிறுக்குத்தனங்களையும் மூடச் செயல்களையும் ஒருவருக்கொருவர் பேசிச் சிரிப்பார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்களே என்பதற்காக மௌனமாக இருக்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் மக்களுக்கு ஏதேனும் கூறும் போது மிகவும் கவனமாக செவிமடுக்கும் அவர்களின் தோழர்கள் சாதாரணமாக நபிகள் நாயகம் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது இயல்பாகவே நடந்து கொள்வார்கள். நபிகள் நாயகத்துக்கு மரியாதை தரக்கூடாது என்பதற்காக அவர்கள் இவ்வாறு நடக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டால் உயிரையும் கொடுக்க அவர்கள் தயாராக இருந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் தமக்கு முன்னால் சாதாரணமாக அமர்ந்தால் போதுமானது என்று பயிற்சி வித்ததன் அடிப்படையிலேயே அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டார்கள். தனக்கு கீழே உள்ளவர் தன் முன்னே இவ்வாறு நடப்பதை உயர் அதிகாரி விரும்ப மாட்டார். எந்த ஒரு ஆன்மீக தலைவரின் முன்னிலையிலும் அவரது சீடர்கள் இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டார்கள், நடக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த மா மனிதரின் உள்ளம் எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருந்தால் அவரால் இவ்வாறு நடந்து கொள்ள முடியும்? நம்மை விட சிறியவர்கள், நமக்கு கீழே இருப்பவர்கள் நம் முன்னே இப்படி நடந்து கொள்ள நாம் அனுமதிக்க மாட்டோம். அப்படியே நடந்து கொண்டால் நமது மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள பக்குவமாக நாம் அந்த இடத்திலிருந்து நழுவி விடுவோம். சராசரி மனிதர்களாகிய நமக்கே இது மரியாதையை பாதிக்கும் செயலாக தெரிகிறது. இந்த மா மனிதரோ சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் சகாக்களை விட்டு நழுவாமல் அங்கேயே இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மழலைகள் செய்யும் சேட்டைகளைக் கண்டு மகிழும் பெற்றோரை போல் தாமும் அந்த மக்களுடன் சேர்ந்து புன்னகை சிந்துகிறார்கள். ஒரு நாள் இரு நாட்கள் அல்ல, இது அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சியாக இருந்துள்ளது. ஆன்மீக தலைவராகவும் மாபெரும் சாம்ராஜ்யத்தின் அதிபராகவும் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உயர் பண்பின் காரணமாகவே மா மனிதர் என குறிப்பிடப்படுகிறார்கள். நாகரீகம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் கூட ஆன்மீக தலைவரோ அரசியல் தலைவரோ பெரிய தலைவரோ சிறிய தலைவரோ இவ்வளவு சகஜமாக சாதாரண மக்களுடன் நடப்பதில்லை என்பதை கவனிக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அப்பழுக்கற்ற நம்பகத்தன்மை நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது.